Hello dears, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஈசா போகிறோம். அதாவது நம்ம தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கான்னு சொன்னேன்ல, எங்கேயுமே வெளியே கூட்டிகிட்டு போகல. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஈசா தான் போயிட்டுருக்கோம். ஒன்று நம்ம மருதமலை, இன்னொன்று ஈசா. எனக்கு இந்த ரெண்டை தவிர கோயம்புத்தூரில் வந்து பெருசாக வேறு எங்கேயுமே நாங்கள் அதிகமாக போனதில்லை. அதனால் வந்து இன்றைக்கி ஈசா போகலான்னு பிளான் பண்ணி கிளம்பிட்டு இருந்தோம். போகிற வழியில் பேங்க்கில் ஒரு வேலை இருந்துச்சு. சரி அதை முடிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தா வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம் முடிக்க மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டோம். நாங்கள் வந்து கிளம்புனது பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். அப்புறம் பேங்க்லாம் போயிட்டு ஒரு பன்னெண்டரைக்கு அங்கேருந்து கிளம்புனோம். அப்புறம் நம்ம வண்டி ஸ்கூட்டி, நம்ம ஸ்கூட்டியோட பேர் லட்சு, அதுக்கு வந்து நம்ம ரெஸ்ட்டு கொடுக்குற நேரம் வந்துருச்சு. ஏன்னா வர வழியில் சிறப்பாக ஒரு சம்பவம் பண்ண தெரிஞ்சுது. நம்ம பொறுமையாக தான் வர்றோம், ஆனால் ஆப்போசிட்டில் வர்றவங்க வந்து ரொம்ப வந்து மோசமாக வர்றாங்க. நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் நம்ம வண்டியை வந்து கொஞ்சம் மக்கறதா பண்ணுது. அதனால் கொஞ்சம் கூடிய சீக்கிரமாக வந்து வேறு ஒரு வண்டி வாங்கணும். அதுக்காக நம்ம லட்சம் வந்து விற்க போகிறோமான்னு கேட்டால் கிடையாது, நம்ம வீட்டில் தான் இருக்கோம். ஆனால் அடிஷ்னலாக வேறு ஒரு வண்டி வாங்க வேண்டிய நிலமை இப்போ வந்து வந்துருச்சு. அண்ட் இன்றைக்கி வந்து செம்ம டிராஃபிக்குங்க. வீக் டேஸில் கூட இவ்வளோ இவ்வளோ டிராஃபிக் இருக்கும் நாங்கள் வந்து எதிர்பார்க்கல. அதுவும் இல்லாமல் வெயில் வேறு ரொம்ப. அது போக மேப் போட்டு தான் போனோம் ஈசாக்கு. அது ஒரு கட்டு தான் தப்பாக போனோம். அதுக்கப்புறம் சுற்று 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 சுத்த வச்சு என்ட்ரன்ஸில் போகாமல் பேக் சைடில், ஈசாவோட பேக் சைட்லேருந்து போனோம். அப்போ எந்த வழியில் போனோம்னு எங்களுக்கே தெரியல. ரொம்ப நேரம் சுற்ற வச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து ஈசா வந்து சேர்ந்துட்டோம். நம்ம வீட்டிலேருந்து ஈசாக்கு போகணுன்னா ஒரு ஒன்று ஒன்னேகால் மணி நேரம் ஆகுது. ஆனால் நாங்கள் போனது எவ்வளோ நேரம் ஆச்சுன்னே தெரில. ரொம்ப டயர்டாயிடுச்சு. நிவியெல்லாம் ஒரு தூக்கமே தூங்கி எழுந்திரிச்சிட்டான். காலையில் வந்து வீட்டிலேயே வந்து சமைச்சிட்டேன். சமைச்சு தக்காளி சாப்பாடு தான் சாப்பிட்டு போயிருந்தோம். அங்கே போகும்போது கரெக்டாக வந்து ரெண்டு ரெண்டு மணி ஆயிடுச்சு, ரெண்டு ரெண்டரை ஆயிடுச்சு. இதோடு நாங்கள் நாலாவது தடவை ஈசா போகிறோம்னு நினைக்கிறேன். ஆமாம், நாலாவது தடவை இருந்துச்சு. ஒவ்வொரு தடவை போகும்போதும் புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது அந்த சிலை, அந்த இடம். எனக்கு இடம் தான் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்ஸ். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நாங்கள் அந்த தியான யோ யோகா சென்டர் அங்கே பின்னாடி இருக்குல்ல, அங்கே நாங்கள் போனதே இல்லை. இன்றைக்கி போகலான்னு தான் நினச்சோம். ஆனால் ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஏன்டா வந்தோன்ற அளவுக்கு டயர்ட், ரொம்ப டயர்டாகிடுச்சு ஸ்கூட்டியில் வந்தனால. அது போக காற்று செம்மையாக காற்று வேறு நிவியை தள்ளிக்கிட்டே போயிடுச்சு. அந்தளவு காற்றடிக்குது அங்கே. ஏன் திடீர்னு இந்த மாற்றம்னு எனக்கு தெரியல. நம்ம ஈசா வந்ததெல்லாம் ஓகே தாங்க. ஆனால் நம்ம தவறான நேரத்தில் வந்துட்டோம். மட்ட மதியானம் வந்தனால காலெல்லாம் வேறு சுடுது, வெயில் வேறு ஒரு பக்கம், காற்று வேறு ஒரு பக்கம். ரொம்ப ரொம்ப மோசங்க இந்த தடவை. அதுக்கப்புறம் சீக்கிரமாக வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே பார்த்தா சிவனோட காதுகிட்ட வேறு ஒரு தேனி எல்லாம் ரொம்ப பெரிய கூடு கட்டியிருந்துச்சு. அங்கே நிற்கவே ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. அதனால் அங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பிட்டோம்.
வந்ததுக்கு கொஞ்சம் ஒரு ஃபோட்டோஸாவது எடுக்கணும்ல, கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். வெயில் வேறு சூடு வேறு தாங்கலை, அதனால் அப்படியே சீக்கிரமாக வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். மாடெல்லாம் பாவங்க, ரொம்ப அப்படியே வெயிலில் நின்றுக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படி நிற்க வச்சுருக்காங்கன்னு தெரியல. சரி காலையில் சாப்பிட்டனால ரொம்ப பசி எடுத்துச்சு. அங்கே பக்கத்துலேயே ஒரு கடை இருந்துச்சு. சரி ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், அந்த சைடு போய் எங்கேயாச்சும் சாப்பாடு சாப்பிட்டுக்கலான்ட்டு போய் ரெண்டு கேக்கு பஃப்பு அப்புறம் டீ மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடித்தோடனே உடனே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஏன்னா வந்து ரொம்ப வெயில் வேறு ஜாஸ்தியாக இருந்துச்சு. அது போக இன்னொரு வண்டி வந்து பக்கத்தில் தெரிஞ்சவங்க கிட்ட தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அவங்கக்கிட்ட கொடுக்கணும் இல்லையா, அதனால் வந்து டக்குன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து மால் மட்டும் போயிருந்தோம், கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். தம்பி வந்திருக்கான் அவனுக்கு எதாவது எடுத்துடணுன்ட்டு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போ ரீச் ஆகும்போது ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. காலையில் பதினோரு மணி கிளம்புனது ஆறு மணி ஆயிடுச்சு. அதுக்கே வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஸ்கூட்டிலலாம் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. காரில் போனால் தெரியாது, ஆனால் அந்தளவுக்கு நம்ம வசதி இருந்தால் நம்ம ஏன் இப்படி இருக்கோம். வீட்டுக்கு வந்துட்டு எல்லோரும் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. நான் வந்து டீ மட்டும் போட்டு கொடுத்தேன் வந்தோடனே. அதுக்கு நாங்கள் அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதோடு சரி எதுவுமே சாப்பிடல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். வரப்போ சிக்கன் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சரி வீட்டிலேயே சீக்கிரமாக சமைச்சு சாப்பிட்லான்ட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அப்படியே வந்து கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, மெமரபுளாக இருந்துச்சு. ஆனால் என்ன ரொம்ப டயர்டாகிடுச்சுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. பாய்.